நேயர்களே, இப்பொழுது நம்ம சகோதரர்கள் திறமையானவர்கள், ஞானம் மிக்கவர்கள். அவர்கள் பல கருத்துக்களை அவர்களுடைய மனத்திலே வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அதை பகிர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர்களே, உங்களுக்கு தெரிந்த நல்ல வித்தியாசமான கருத்துக்களை இந்த நூத்தி நான்கு சங்கீதத்தின் நடு நன்றாக புரிந்து கொண்டு இப்பொழுது மக்களுக்கு எடுத்து சொன்னால் நலமாக இருக்கும். தயவு செய்து you welcome to express your opinions.
தந்தை அவர்களே, நீங்க அந்த நூத்தி நாலாவது திருப்பாடல்ல எவ்வாறு காற்றிலும் நீரிலும் மண்ணிலும் இறைவன் இருக்கின்றார், அதை அனைத்தையும் உயிரினங்கள் பூச்சிலிருந்து பூனை கூட அருமையா அதை புரிந்து கொண்டு இறைவனை போற்றுகின்றன, தன் வாழ்நாளிலே போற்றுகின்றன அப்படின்னு சொல்லி சிறப்பா சொன்னீங்க. எனக்கு தோணும் போது அதை கேட்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா வந்து இயற்கையில உள்ள எல்லாமே வந்து உயிரினங்களாக இருக்கட்டும் மரங்களாக இருக்கட்டும் அது வாழும் காலத்திலே இறைவனை போற்றுகிறது செயல்கள் மூலமாக. ஆனா நம்ம மனிதர்கள் மட்டும்தான் அந்த போற்றுதல் என்பதை தவறாக புரிந்து கொண்டு நாம் திருப்பலியில் கலந்து கொள்வது, ஜெபமாலையில் கலந்து கொள்வது, ஆவி கூட்டத்தில் கலந்து கொள்வது என அந்த கூட்டங்கள் கலந்து கொள்வதோடு இறைவனை போற்றுகின்றோம் என்பதை நாம் நிறைவு செய்கின்றோமோ, வாழ்க்கையில் நாம் இறைவனை போற்ற தவறுகின்றோமோ, இறக்கும் போது மட்டும்தான் மண்ணிலே கலந்து இறைவன் இயற்கையில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டோமோ அப்படிங்கிற ஒரு நெருடலான ஒன்று இருக்கிறது. இந்த நூத்தி நாலாவது திருப்பாடல் அதற்காக ஒரு அழைப்பை விடுக்கிறது அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு கருத்தினை கூறினீர்கள். நன்றி.
தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று இவையெல்லாம் உம்மை நம்பியிருக்கின்றன அப்படின்னு சொல்லும் பொழுது படைப்புகள் எல்லாம் கடவுள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றன. கடவுள் தாராளமாக கொடுக்கின்றார். நாமும் படைப்புகளுக்கு நம்மையே தாராளமாக கொடுக்க வேண்டும் என்ற அழைப்பையும் விடுக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. நன்றி.